ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, பாபாவை சரணாகதி அடைந்தவர் யாராக இருந்தாலும் அவர்களுடைய உலக வாழ்க்கை என்ற கடலை எளிதாக கடக்க முடியும் என்பதை நீங்கள் உணர்வீர்களாக. வாழ்க்கை கடலை கடப்பதற்காக நாம் கடவுளை மனதில் வைத்து எப்போதும் அவரை பற்றி சிந்திக்க வேண்டும். இல்லையென்றால் ஒவ்வொரு கட்டத்திலும் தடைகள், தோல்விகள், அவமானங்கள் மற்றும் வாழ்க்கையின் குழப்பத்திற்கு வழிவகுக்கும். பாபாவின் விசுவாசிகளுக்கு எந்த பிரச்சனையும் தீங்கும் விளையாது. பாபா மீது மனதை நிலைநிறுத்தி நீ என்னை நடக்க வைக்கிறாய் தந்தையே என்ற உணர்வோடு நாம் முன்னேறினால் பாபா வாழ்க்கையின் அசுத்தமான கடலை முழங்கால் ஆழமான கால்வாயாக மாற்றுவார். மேலும் அவர் கையை பிடித்து நம்மை வழிநடத்துவதன் மூலம் சுமூகமான பாதையை உறுதி செய்வார். வறுமையால் சபிக்கப்பட்டாலும் பாபாவின் பக்தர் மல்ஷாபாதியின் வாழ்க்கை எந்த பிரச்சனையும் இல்லை. முதல் சந்திப்பில் அவர் பாபாவை சாய் என்று அழைத்தார். மேலும் பாபாவின் தெய்வீகத்தை அங்கீகரிக்கவும் முடிந்தது. பாபாவின் மகத்தான அன்பையும் தயவையும் புறக்கணிப்பதன் மூலம் எங்கள் வரையறுக்கப்பட்ட அறிவால் நாங்கள் தவறு செய்கிறோம். ஒவ்வொரு வேளையிலும் நமது வெற்றி பாபாவின் பரிசு என்று நமக்கு நம்பிக்கை இருக்கிறதா? ஒவ்வொரு வெற்றிக்கும் நாம் பாபாவுக்கு நன்றி தெரிவித்து அதை பாபாவின் பரிசாக ஏற்றுக்கொள்கிறோமா? நாம் நம் ஆன்மாவை தேட வேண்டும். பெரும்பாலான பக்தர்கள் உடல் ஆசைகளை நிறைவேற்ற முயல்கின்றனர். மீண்டும் பாபா, நான் உன்னை தேடுகிறேன், எனக்கு எப்போதும் உங்கள் இருப்பு தேவை, எனக்கு வேறு உலக ஆசைகள் இல்லை என்று கேட்கும் பக்தர்கள் மிக குறைவு. பாபா மீது நம் மனதை ஒருமுகப்படுத்துவதில் நாம் எடுக்கும் ஒவ்வொரு அடியும் நம்மை பக்தியின் பாதையில் அழைத்துச் சென்று நம் வாழ்வின் வழிகாட்டும் ஒளியான சாயை அடைய உதவுகிறது. பிரார்த்தனையும் நம்பிக்கையும் கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள். ஆனால் நிகழவே முடியாது என்று சொல்லும் எந்த விஷயத்தையும் நிகழ்த்தி காட்டும் வலிமை உடையவர்தான் நம்முடைய பாபா. நீங்கள் எதிர்பார்த்து இருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுப்பேன். நீ செய்கின்ற காரியங்கள் அனைத்தும் வெற்றியடையும். எனக்கு தெரியும் உனக்கு நம்பிக்கை, பொறுமை இவற்றை கடைபிடிப்பதில் சற்று சிரமம் என்று. ஆனால் பதற்றம் கொள்ளாதே, நான் உனக்கு கற்றுத்தருகிறேன். உன்னுடன் இருப்பது உன் சாய்தேவா என்ற நம்பிக்கையோடு நீ ஒவ்வொரு அடியையும் எடுத்து வை. நிச்சயம் நீ முன்னேறுவாய்.
உன் பெரும்பாலான தோல்விகளுக்கு முக்கிய காரணம் உனது தயக்கம்தான். இந்த தயக்கம் உனக்கு வர வேண்டியதை தவிர்த்து விடுகிறது, கிடைக்க வேண்டியவற்றை கிடைக்காமல் போகச் செய்கிறது, கொடுத்ததை திரும்ப பெற முடியாமல் செய்து விடுகிறது. எதற்கும் தயங்காதே, வாயை விட்டு கேட்டுப்பார். உன் மீது நம்பிக்கை இருந்தால் நீ கேட்பாய். தன்னம்பிக்கையோடு நீ கேட்பதாக பிறர் உணர்ந்தால் உனக்கு வாய்ப்பு கிடைக்கும். பலருக்கு ஆர்வம் இருக்கும், அதே அளவு தயக்கமும் இருக்கும். இதனால் ஆர்வம் இருந்தும் திறமை இருந்தும் தோற்று போவார்கள். இதுவரை நீ கூட எல்லாவற்றிலும் தயக்கம் காட்டித்தான் இப்படி தோற்றுக்கொண்டே வந்திருக்கிறாய்.
வேலை செய்த இடத்தில் சம்பளத்தை கேட்கக்கூட தயக்கம், உன் தேவைகளுக்காக பேசுவதில் தயக்கம், கொடுத்த கடனை திருப்பி கேட்பதில் தயக்கம். இப்படி எல்லாவற்றிலும் தயக்கம் இருந்தால் நீ எப்படி ஜெயிப்பாய்? எனவே தயக்கத்தை விட்டுவிட்டு துடிப்போடு இரு. தைரியமாக கேள், தைரியமாக பேசு. தயக்கம் காட்டினால் உன்னை ஏமாற்றி விடுவார்கள். தைரியமாக தயக்கம் இல்லாமல் இரு. உனக்கு பின்னால் இருப்பது நான். நான் உன்னை என்றும் கைவிட மாட்டேன். உனக்கு எப்போதும் ஜெயம் உண்டாகும்படி செய்வேன். உன் காலம் வரும் வரை ஊமையாக பொறுத்திரு. உள்ளத்தாலும் உடலாலும் ஓய்வின்றி உழைத்திடு. எந்த நொடியும் மாற்றம் வரும். எதிர்க்கு சொல்லிவை. அடுத்த நொடி உனக்கே ஆர்வத்தை அள்ளிவை. சூடுபட்ட மண் புழுவாய் சுறுசுறுப்பாய் உன்னில் வை. உலகமே உனக்குத்தான், வா ஒரு கை பார்த்து விடலாம் என்ற எண்ணத்தோடு நீ செயல்படு. தைரியமாக போ, எதையும் தாங்கிப்பார், வாழ்ந்து விடலாம். இந்த சாயி உன் பின்னாலும் உனக்கு முன்னாலும் பக்கவாட்டிலும் சூழ்ந்து கொண்டு உடன் வருகிறான் என்பதை நினைவில் கொண்டு என் பெயரை அனுதினமும் உச்சரித்து வா. அனைத்தும் உனக்கு சுபமாக முடிக்கும். நீ எந்த விஷயத்திலும் இந்த தொடங்கும் காரியத்திலும் என்னை நினைத்து நீ செயல்படு. உன்னோடு நான் எப்போதும் துணை இருப்பேன். தைரியத்தை மட்டும் இழக்காதே, தன்னம்பிக்கையோடு செயல்படு. உனக்கு தைரியம்தான் முக்கியம். நீ எதில் தயக்கம் காட்டினாலும் அதன் உனக்கு தோல்வியே கிடைக்கும். அதனால் தயக்கமின்றி தைரியத்தோடு செயல்பட முடிவெடு. உன்னால் முடியும், உன்னால் மட்டுமே முடியும் என்று நினைத்து கொண்டே இரு. நம்பிக்கையோடு இரு. உன் பின்னால் இருப்பது உன் சாயப்பா. நான் என்றும் உனக்கு துணை இருப்பேன். சாயிருக்க பயமேன் என்று சொல்லிக்கொண்டே தயக்கமில்லாமல் செரு. தடைகள் எல்லாம் தகர்த்து வெற்றி அடைவாய். யார் எதை வேண்டுமானாலும் சொல்லட்டும், கவலைப்படாதே. அவை அனைத்தையும் நீ காதில் மட்டும் கேட்டுக்கொள். ஆனால் எக்காரணம் கொண்டும் நான் வாழ்க்கையில் தோற்றுவிட்டேன், அதனால்தான் எல்லோரும் வசைப்பாடுகிறார்கள் என்று மனதில் நினைத்து கொள்ளாதே. இவ்வுலகில் நிலையென்று ஒன்றுமே இல்லை. அது மனிதர்களின் செயல்பாடுகளுக்கும் பொருந்தும். எனவே நீ உன்னுடைய லட்சிய பாதையிலிருந்து தடம் புலரக்கூடாது. நம்பிக்கையோடும் மன தைரியத்தோடும் நிதானமாக யோசித்து செயல்படு. இந்த உடல், மனைவி, மக்கள், மனை, செல்வம், வாழ்க்கை இவைதான் என்று நிரந்தரமென்று நினைக்காதே. எல்லாம் மாறுதலுக்கு உட்பட்டதே. எல்லாம் உன்னிடமே இருக்க வேண்டும் என்று நினைக்காதே. ஆகையால் உடல் திடமாக உள்ள பொழுதே உன்னால் முடிந்த தர்மங்களை செய்ய வேண்டும். தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும் என்பது வாய்மொழி மட்டுமல்ல, வாழ்வின் அனுபவ மொழி.
அனுதினமும் சேவிக்கும் பக்தனின் கூடவே இருந்து காப்பாற்றுவதே என் தர்மம். எனவே உன் துயரங்கள் தீர்ந்து வேண்டியது நிறைவேறும். மாறாத நம்பிக்கை, நீடித்த பொறுமை, உண்மையான பணிவான நேர்மையான செயல்பாடுகளே உன் லட்சியத்தை அடைய செய்யும் வழியாகும். உன் சாய் அப்பா நான் இருக்கிறேன் நிழலாக என்றும் உனக்காக. நீ செல்லும் இடமெல்லாம் உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலையை அடைவாய். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். உன்னை காண உன் வீட்டிற்கே நான் வருகிறேன். என்னை வரவேற்க நீ தயாராக இரு. என் அன்பு. உனது இரக்க குணம், பிறர்க்கு உதவ வேண்டும் என்கிற உன்னதமான மனோபாவம், இந்த நிலையிலும் பிறர் கஷ்டப்படுவதை காண சகியாத மனம், இருக்கும் இடத்திற்கு உண்மையான விசுவாசத்துடன் நடந்து கொள்ள வேண்டும், நீதியை நேர்மையை பின்பற்ற வேண்டும் என்று நினைத்து அதன்படி நடந்து வந்தால் நான் கீழான நிலைக்கு இறங்க நேர்ந்தது என்று நினைக்கிறாய். கெட்டவர்களும் கெடுமதி உள்ளவர்களும் நன்றாக இருக்கும்போது நல்லவர்களான நாங்கள் மட்டும் ஏன் கஷ்டப்பட வேண்டும்? கஷ்டத்தை மட்டும் ஏன் நீ எங்களுக்கு பரிசாக தர வேண்டும் என்று நினைக்கிறாய். உன்னை போன்ற நல்லவர்கள் இப்படித்தான் புலம்புகிறார்கள். இது இன்றோ நேற்றோ தொடங்கி நடந்து வருகிற விஷயம் அல்ல. காலகாலமாய் நல்லவர்கள் புலம்புவது தொடர்கதைதான். நல்லவர்கள் தங்களது எஞ்சியுள்ள கர்ம வினைகளையும் தீர்த்துவிட்டு முற்றிலும் சந்தோஷத்தை பெறுவதற்கே கஷ்டத்தை அனுபவிக்கிறார்கள். நான் உன்னிடம் பிரத்யட்சமாக விளங்கவே இந்த தற்காலிகமாக நடக்கும் கஷ்டம். ஏனெனில் நான் நல்லவர்கள் மனதில் மட்டுமே வாழ முடியும். கெட்டவர்கள் மனதில் எனக்கு இடமேது? இப்படி உன்னை கஷ்டப்படுத்தி நான் வாழ்வதால் என்ன பலன் என்று நினைக்கலாம். நான் உன்னை பக்குவப்படுத்தி பெருமைப்படுத்துவதற்கு இதை உனக்கு வரப்பிரசாதமாக கொடுத்திருக்கிறேன். குந்தி தேவி என்னிடம், கிருஷ்ணா, நன்மைகளை பிறருக்கு கொடு, உன்னை எப்போதும் நினைத்து கொண்டிருக்க துன்பம் ஒன்றையே எனக்கு கொடு என்று வேண்டினாள். குந்தி கெட்டுப்போனாளா? அவளது பிள்ளைகளால் தர்மம் தழைக்கவில்லையா? எந்த சூழலிலும் மக்கள் மதிக்கின்ற தாய் என்ற சிறப்பு அவளுக்கு கிடைக்கவில்லையா? அதை போலத்தான் உன்னுடைய தகுதிக்கும் தாங்கும் சக்திக்கும் ஏற்பத்தான் கஷ்டத்தை தருகிறேன். இதை உன்னால் சமாளிக்க முடியும். சோர்வு எதற்கு? அது உன்னை பலவீனப்படுத்தி சிந்தனையை முடக்கும், செயலை குறைக்கும்.
மந்த புத்தியை உண்டாக்கும். இதற்காகவா நான் கஷ்டத்தை கொடுத்தேன்? இந்த நேரத்தில் நீ வேகமாக செயல்பட வேண்டும். உனக்கு ஏற்பட்ட துயரங்கள் அனைத்தும் விலகிவிடும். நம்பிக்கை இழந்து விடாதே. அனைத்தும் விரைவில் மாறப்போகிறது. நிலையற்ற புத்தியுள்ள மனிதன் ஒரு முறை கவலையை இறக்கி வைப்பான், இன்னொரு முறை அதை தன் மீது ஏற்றிக்கொண்டு திரிவான். அவனது மனதுக்கு உறுதி என்றால் என்ன என்பதே தெரியாது. அவனுக்கு உதவி செய்ய நான் இரக்கம் கொண்டுள்ளேன். உங்களுடைய நம்பிக்கையை என் மீது வைத்து அதை பற்றி கொள்ளுங்கள். நான் வழிகாட்டுகிறேன். உனக்கு நல்லது நடக்கத்தான் போகிறது. அதை நடத்தி வைக்கவே நான் உன் வீட்டில் வந்துள்ளேன். உனக்கு நல்லது விரைவில் நடந்தே தீரும். இது உன் தந்தையின் ஆசீர்வாதம், உத்தரவு, அன்பு கட்டளை மற்றும் சுப வாக்கு.